முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எங்கணவர் ஆவாரவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமங்கெனொன்னல் குதியேல் என்ன குறையுமிலோ மேலோரெம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்புங்குருகெங்கும் ஏழிலியம்ப இயம்புவெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினும் கேட்டிலையோ வாழிதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் யூவாரே. ஒழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடலொரெம்பாவாய்.